ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, 14/9/2025 ஆகிய இந்த நாளிலே நாம் தென்னிந்திய திருச்சபையாக பெண்கள் ஞாயிறாக நாம் அனுசரித்து வருகிறோம். இந்த நாளுக்குரிய செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாய் எனக்கு ஆண்டவர் கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக ஆண்டவரை போற்றுகிறேன். இந்த நாளிலேயும் நாம் செய்திக்குள் கடந்து செல்வதற்கு முன்பதாக ஒரு கணம் தலை சாய்த்து நம் ஆண்டவரை நோக்கி, தலை வணங்கி நம் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். எங்களை அன்போடு நேசிக்கிற கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். ஆண்டவர், உம்முடைய திருப்பணிகளிலே நீர் செய்யும் போது பெண்களாகியும் எங்களையும் நீர் இணைத்து கொண்டு அப்படியே திருப்பணிகளிலே நீர் ஈடுபடுத்துகிற உம்முடைய தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த சிறப்பு ஞாயிறாகிய பெண்கள் ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் இதை குறித்தாக நாங்கள் சிந்திக்கும் போது தூய ஆவியானவருடைய நிறைவான பிரசன்னத்தை எங்களுக்கு தந்து அவருடைய வார்த்தைகளை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று மன்றாடுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே தாழ்பணிந்து மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் உங்களோடு கூட ஆண்டவருடைய செய்தியை பகிர்ந்து கொள்ளும்படியாய் நம்மளுக்கு பேராயத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு பெண்களின் திருப்பணியை நினைவு கூர்ந்து கொண்டாடுதல். இன்றைய நாளின் சிந்தனைக்காக நான் தெரிந்து கொண்ட வசனம் நீதி தலைவர்கள் 5வது அதிகாரம் 3வது வசனம். அரசர்களே கேளுங்கள், இளவரசர்களே செவி கொடுங்கள், நான் ஆண்டவருக்கு பண் இசைப்பேன், இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரின் புகழ் பாடுவேன், இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரின் புகழ் பாடுவேன். அன்பானவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்திலே மணக்குடி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கின்றது. இது ஒரு கிராமம். இந்த மணக்குடி என்று சொல்லுகிற கிராமம் கீழே மணக்குடி மேலே மணக்குடி என்கிற விதத்தில் அது இரண்டாக அது பிரிந்து காணப்படுகிறது. இந்த இரண்டு கிராமத்திற்கும் இடையே ஒரு ஆறு, பழைய ஆறு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆறு, அது அந்த பகுதியில் வந்து கடலிலே கலக்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. இந்த பழைய ஆற்றினாலே இந்த பகுதியும் கீழே மணக்குடி மேலே மணக்குடி என்று சொல்லி இரண்டு பகுதிகளாக இந்த ஊர் பிரிக்கப்பட்டிருக்கிறது.
கடந்த நாட்களிலே இந்த இடத்திலிருந்து மக்கள் போக்குவரத்து செய்ய வேண்டும் என்கிற விதத்தில் அரசு அதற்கான திட்டங்களை முன்னெடுத்து அதிலே ஒரு பாலம் ஒன்று கட்டியது. 2004வது ஆண்டிலே அந்த பாலம் சுனாமியால் அது நாசமாக்கப்பட்டது. எனவே மறுபடியுமாக தமிழக அரசு அதற்கான முன்னேற்பாடுகளை எடுத்து 2020வது ஆண்டிலே அருமையான ஒரு பாலத்தை இந்த இரண்டு ஊர்களையும் இணைக்கக்கூடிய அளவில் இந்த ஆற்றுக்கு மேலாக ஒரு அருமையான பாலம் ஒன்றை கட்டியிருக்கிறது. அந்த பாலத்திற்கு லூர்தமாள் சைமன் பாலம் என்று சொல்லி அதற்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த லூர்தமாள் சைமன் என்கிறவர் யார் என்று சொல்கிற விதத்தில் அவர்களை பற்றிதான ஆய்வுகளை மேற்கொண்டு பார்க்கும்போது ஒரு அருமையான பெண்மணி 1957 முதல் 1962 இந்த காலகட்டங்களிலே அவர்கள் ஒரு சிறந்த ஒரு பெண் தலைவராக அவர்கள் இருந்திருக்கிறார். ஒரு சிறந்த உள்துறை நிர்வாக அமைச்சராக, மினிஸ்டர் ஃபார் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், அது மாத்திரமல்ல மதராஸ் மாநில மீன்வளத்துறை மந்திரியாக, இவர் எம்எல்ஏவாக அவர்கள் பணியாற்றினார்கள் என்று சொல்லி வரலாறு கூறுகின்றது. இன்னும் இந்த பெண்மணியை குறித்து நாம் ஆழ்ந்து சிந்திப்போம் என்று சொன்னால், தூர காட்சியுள்ள ஒரு பெண், தைரியமுள்ள ஒரு பெண். அவர்கள் அந்த தாங்கள் வாழ்ந்த அந்த மீனவ சமுதாயத்தை எல்லா விதமான கஷ்டங்கள் பிரச்சனைகளை முன்னேற்று அதை முன்னெடுத்து அதனுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர்கள் என்று சொல்லி அவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்ல, கிராம பெண்கள் வாழ்வு உயர்வதற்காகவும் இவர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கிராமத்திற்குள்ளாக அந்த மக்களுக்கு இடையே இருந்த சிறு சிறு சண்டைகளை அவர்கள் தீர்த்து அதற்கிடையே மக்களுக்கிடையே ஒரு பாலமாக விளங்கியவர்கள். எனவே இந்த பாலத்தை அமைத்த போது இந்த பெண்மணியினுடைய பெயரை அந்த பாலத்திற்கு சூட்டி அவர்களை மறுபடியுமாக நினைவு கூர்ந்து இந்த தமிழக அரசு அவர்களை பாராட்டியது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. பெண்களின் திருப்பணியை நினைவு கூர்ந்து கொண்டாட வேண்டும். அன்பானவர்களே, இன்று திருமறை பாடத்திலே நாம் பார்க்கும்போது நீதி தலைவர்கள் 4வது அதிகாரம் 1 முதல் 16 வசனங்கள், பிலிப்பியர் 4 1 முதல் 7 வசனங்கள், லூக்கா 8 1 முதல் 3 வசனங்கள். இந்த மூன்று திருமறை பாடங்களிலும் நாம் பார்க்கும்போது பல்வேறு பெண்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், சுயநலமின்றி சத்தம் இல்லாமல் அமைதியாக ஆற்றிய இந்த திருப்பணியை இங்கே குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் மிக மிக முக்கியமான நல்ல திருப்பணிகளை அவர்கள் ஆற்றியிருக்கிறார்கள். இந்த திருப்பணிகள் நிச்சயமாகவே மதிக்கப்பட வேண்டும், நினைவு கூறப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும் என்பதை நாம் இந்த திருமறை வசனங்கள் வழியாக அல்லது இந்த நாளிலே நாம் கேட்ட இந்த தலைப்பின் வழியாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே எந்த காரியங்களை குறித்து நாம் நினைவு கூற வேண்டும், எதை நாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் மூன்று சிறிய தலைப்புகளின் வழியாக நாம் சிந்தித்து கடந்து செல்வோம். முதலாவதாக, இறைவனின் வெற்றி கருவிகளாய் பெண்கள் பயன்படுத்தப்பட்டதை நினைத்து கொண்டாட வேண்டும். இறைவனின் வெற்றி கருவிகளாய் பெண்கள் பயன்படுத்தப்பட்டதை நினைத்து கொண்டாட வேண்டும். நீதி தலைவர்கள் 4வது அதிகாரம் 4 முதல் 16 வசனங்களிலே இங்கே ஒரு அருமையான நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலர்கள் நீதி தலைவர்கள் வாயிலாக அவர்கள் ஆட்சி ஆளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இறைவன் தம் ஆட்சி செய்ய இந்த நீதி தலைவர்களை அங்கே பயன்படுத்துகிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நீதி தலைவர்கள் ஆண்டவருடைய கருவிகளாய், ஆண்டவருடைய திருசித்தத்தை இந்த இஸ்ரவேல் மக்களிலே வெளிப்படுத்துகிறவர்களாய், செய்கிறவர்களாய், நியாயம் விசாரிக்கிறவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி நாம் திருமறையிலே நாம் வாசிக்க முடிகிறது. இங்கே ஒரு சூழல் அங்கே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒட்டுமொத்த இந்த நீதி தலைவர்கள் புத்தகத்திலே மக்கள் கடவுளுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கும் போது எதிரிகளின் கைகளிலே அவர்கள் ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஆண்டவரிடத்திலிருந்து அவர்கள் அந்த தன்மையை, அந்த தண்டனையை பெற்றுக்கொள்ளும்படியாய் அல்லது அவர்கள் திருந்திக் கொள்ளும்படியாய் இந்த புற இனத்தவர் இந்த மன்னர்களுடைய கைகளிலே அவர்கள் ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். அங்கே இருந்து அவர்களுடைய கஷ்டங்கள் கடினங்களை அனுபவித்த இந்த மக்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடுகிறார்கள். ஆண்டவரே, எங்களை இந்த சூழலில் இருந்து விடுவியும் என்று சொல்லி மன்றாடுகின்ற அந்த சூழல் இந்த நீதி நியாயாதிபதிகள் அல்லது இந்த நீதி தலைவர்கள் புத்தகம் எங்கும் ஆகிய சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. மீண்டும் ஆண்டவர் என்ன செய்வார் என்று சொன்னால், இந்த கடின சூழல்களில் சிக்கி தவிக்கின்ற இந்த மக்களை அவர் ஒரு நீதி தலைவரை எழுப்பி அவர்களின் வழியாக அவர்களை மீட்டு மறுபடியுமாக தம்முடைய மக்களாக அங்கே கொண்டு வருகின்ற அந்த சூழல் பல்வேறு இடங்களில் இருக்கிறது. இது நீதி தலைவர்கள் 4வது அதிகாரத்திலே பார்க்கும்போது இதே நிலைமை அங்கேயும் தொடர்கிறது. இஸ்ரவேல் மக்கள் அவர்கள் அடிமைகளாக இருக்கின்றார்கள். அந்த சூழலில் அங்கே ஒரு பெண்மணி நியாயாதிபதியாக அவர்கள் இருக்கிறார்கள் அல்லது நீதி தலைவராக இருக்கிறார்கள். அந்த நீதி தலைவியின் பெயர் தெபோரா என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தெபோரா என்று சொல்லக்கூடிய பெண்மணியை ஆண்டவர் மிக சிறந்த வகையில் அங்கே பயன்படுத்துகிறார். இவருடைய காலகட்டத்தில் அங்கே என்ன சூழல் இருக்கிறது சொன்னால், கானானிய மக்கள் அவர்களுடைய மன்னர் யாபின் என்பவர் இஸ்ரவேலை அடிமையாக அங்கே ஆட்சி செய்கிறார் என்று சொல்லி பார்க்கலாம். அவருடைய படை தளபதியினுடைய பெயர் சிசரா என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சிசரா எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் மிகவும் பலசாலியான ஒரு வீரர். அவரை குறித்து இன்னும் அதிகமான தகவல்கள் நாம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், அவருக்கென்று 900 இருப்பு தேர்கள் இருந்தது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. 20 ஆண்டுகள் அவர் இந்த கானானியர்கள் இஸ்ரவேலை கொடுமையாக கடுமையாக ஒடுக்கினார்கள் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த பெண் தலைவர் தெபோரா என்கிறவர் அவர் இஸ்ரவேல் மக்களுக்கு நியாயம் வழங்கி கொண்டு இருக்கிறார். ஒரு நாளிலே இந்த கடினமான சூழலை எப்படியாயினும் அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும், அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த பெண்மணி என்ன செய்கிறார் என்று சொன்னால் அதற்காக திட்டமிடுகிறார்கள். இந்த மக்களின் அடிமைத்தன சூழலிலிருந்து அவர்களை விடுவிப்பதற்காக ஒரு சிறந்த தலைமைத்துவத்தோடு ஒரு புதிய முயற்சியை முன்னெடுக்கக்கூடிய அந்த காரியம் என்னவென்றால், நப்தலி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் இருந்த அந்த கேதேஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சிறிய இடங்களில் இடத்துல இருந்த அபினோவாமின் மகன் பாராக்கை அவர் ஆள் அனுப்பி கூப்பிடுகிறார். ஆண்டவரின் வார்த்தைகளை அவருக்கு கட்டளையாக கூறி இந்த பாராக்கினிடத்தில் அவர் சொல்லுகிறார், நீங்கள் சென்று செபுலோன் மற்றும் நப்தலி அந்த இடங்களில் இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் ஒன்று திரட்டுங்கள், 10,000 பேரை நீங்கள் ஒன்று திரட்டுங்கள் என்று சொல்லி அவர்களை அங்கே அனுப்பி வைக்கிறார். இந்த அருமையான வார்த்தைகளை கேட்டு இந்த மகன் கலங்கி கொண்டு இருக்கும் போதே நீங்களும் என்னோடு கூட வர வேண்டும் என்று சொல்லி அருமையான இந்த நீதி தலைவரை அழைக்கும் போது நானும் உன்னோடு கூட வருவேன் என்று சொல்லி அவர்களுக்கு உடன் இருப்பை அங்கே வெளிப்படுத்தி கொடுப்பது மாத்திரமல்ல, அவர்கள் பெற்றுக்கொள்ள போகிற அந்த வெற்றியையும் ஆண்டவருடைய நாமத்தினாலே அங்கே முன்னுரைக்கிறார். எனவே அந்த வெற்றி அந்த சந்தோஷ சூழலிலே அதை பெற்றுக்கொண்டு இந்த பாராக் அவர்களும் தன்னுடைய இடத்திற்கு நேராக செல்லும் போது நீதி தலைவர்கள் 4வது அதிகாரம் 14வது வசனத்திலே விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எழுந்திடும், ஆண்டவர் இந்நாளில் சிசராவை உம் கையில் ஒப்புவிப்பார், ஆண்டவர் உம் முன் செல்லவில்லையா என்ற உணர்வூட்டும் வார்த்தைகளால் இந்த பாராக்கை தெபோரா போருக்காக தயார்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இங்கே இந்த பெண்மணி தெபோரா என்று சொல்லக்கூடிய இந்த நீதி தலைவு செய்த இந்த காரியங்கள் மிகவும் முக்கியமானவை. இது ஒரு நல்ல முயற்சி என்று சொல்லி நாம் பார்க்கலாம். முயற்சியை முன்னெடுக்கக்கூடிய அந்த முறை மிகவும் முக்கியமானது என்பதையும் நாம் பார்க்கலாம். அதை நிறைவேற்றுவதற்காக அவர் தகுதியான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து, நான் உடனிருந்து நான் உங்களுக்கு ஊக்கம் தருகிறேன், நீங்கள் இருக்க இடத்திலே நானும் வருவேன் என்று சொல்கிற விதத்தில் அவர்களை உற்சாகமூட்டி விதமாக ஒரு நல்ல தலைமைத்துவத்தோடு அந்த மனிதரை நடத்தியபடினாலே அங்கே வெற்றி பெறுகிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம், அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வெற்றியை கொண்டாடுகின்ற அந்த சூழலில் அதை எவ்விதமாக கொண்டாடுகிறீர்கள் என்று சொல்லி பார்த்தால், நீதி தலைவர்கள் 5வது அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ஒரு வெற்றி பாடல் அங்கே வெளிப்படையாக அவர்கள் பாடுகிறதை இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த வெற்றி பாடலினுடைய அந்த உட்கருத்து என்னவென்று சொன்னால், ஆண்டவர் வெற்றியை கொடுக்கிறவர், நாம் அவர் பயன்படுத்தும் கருவிகள் என்பதாக அதனுடைய பொருள் வெளிப்படுகிறது. ஆம், அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, பெண்களையும் ஆண்டவர் தம்முடைய வெற்றியின் கருவியாக பயன்படுத்த முடியும். இங்கே தெபோராள் என்பவர் ஆண்டவருடைய வெற்றி கருவியாக அங்கே அந்த ஆண்டவருடைய மக்களுக்கு வெற்றியை கொடுக்கிறவராக இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. உண்மையாகவே இந்த காரியங்கள் நாம் கொண்டாட வேண்டும், ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும், அவர்களை நினைவு கூற வேண்டும். எப்படி என்று சொன்னால், இங்கே அருமையாக செய்தது போல ஆண்டவருடைய நற்செய்தி பறைசாற்றப்பட்டு ஆண்டவர் இந்த எளிய பெண்களோடு கூட இருந்து அவருடைய தலைமைத்துவத்தோடு கூட இணைந்து அங்கு பெரிய வெற்றியை கொடுக்கிறவர், இந்த வெற்றியை கொடுக்கிறவர் ஆண்டவர் என்று சொல்லக்கூடிய அந்த உண்மையான செய்தியை பறைசாற்றுவதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். இன்று பலர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தங்களுடைய வாழ்க்கையிலே பல கடின முயற்சி செய்து அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அந்த வெற்றி பெற்ற அந்த சூழலில் தங்களுக்கு பல்வேறு விதங்களில் உதவி செய்த ஆண்டவரை மறந்து அவர்கள் தங்களுடைய சுயநலத்தை தூக்கி பிடித்து, என்னுடைய அந்த தயவினால், என்னுடைய முயற்சியினால், என்னுடைய கடினத்தினால் நான் வெற்றி பெற்றேன் என்று சொல்கிற விதத்தை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சூழல் மாற்றப்பட்டு உண்மையாகவே ஆண்டவர் இவ்விதமாக பெண்களின் அந்த தலைமைத்துவத்தை பாராட்டி அவர்கள் வழியாக வெற்றியை வழங்குகிறவர் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை நாம் நினைத்து நம் ஆண்டவரை கொண்டாடுவதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக நாம் எதை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, பெண்கள் இறைவனின் நற்செய்திக்காக போராடியதை நினைத்து நாம் கொண்டாட அழைக்கப்படுகின்றோம். எபேசியர் 4வது அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 7 வரையுள்ள இந்த பகுதிகளை நாம் பார்க்கும்போது, திருத்தூதுவர் பவுல் பிலிப்பு சபைக்கு எழுதும்போது கர்த்தரில் நிலைத்திருக்கும்படி அங்கே கேட்டுக்கொள்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. மேலும் தொடர்ந்து இந்த பகுதியை நாம் வாசித்து பார்க்கும்போது இங்கு இரண்டு பெண்களை குறித்து இங்கே குறிப்பிடப்படுகிறதை நாம் பார்க்கலாம். ஒரு பெண்மணியின் பெயர் எயோதியா, மற்றொரு பெண்மணியின் பெயர் சிந்திகா என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு பெண்களும் திருத்தூதுவர் பவுலோடும் கிளமந்த் மற்றும் மற்ற உடன் உழைப்பாளர்களோடும் நற்செய்தி அறிவிக்கின்ற பணியில் மிகவும் ஒத்துழைப்பாக இருந்தவர்கள் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நற்செய்திக்காக போராடியவர்கள். அதனால் அவர்களுடைய பெயர்கள் வாழ்வோரின் நூல் அல்லது ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதாக பவுல் அப்போஸ்தலன் இங்கே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த இரு பெண்களுக்கும் இடையே ஒரே மனம் இல்லாது இருப்பது என்கின்ற அந்த சூழலையும் இங்கே பவுல் அப்போஸ்தலர் திருத்தூதுவர் பவுல் கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவரோடு இணைந்த ஒரு மனம் வர வேண்டுமானால் இருவருக்கும் இடையே ஒப்புரவாகுதல் நிகழ வேண்டும் என்பதையும் அங்கே அவர் குறிப்பிடுகிறார். ஒப்புரவாகுதல் இல்லாமல் போனால் நற்செய்திக்காய் அவர்கள் அனுபவித்த துன்பமும் அல்லது அந்த போராட்டங்களும் பயனற்றதாய் போய்விடும். ஆம், அன்பானவர்களே, இன்றும் பல திருச்சபைகளிலே நாம் பார்க்கும்போது பெண்கள் திருப்பணிகள் மிகவும் அதிகமாக அங்கே செய்யப்படுகிறது, அங்கே வரவேற்கப்படுகிறது. ஆனால் பெண்களுக்கிடையே சில விதமான ஒற்றுமை குறைபாடுகள் ஏற்படுகிறதுனாலே இந்த பெண்களின் திருப்பணிகள் அங்கே பாதிப்படைந்த வகையில் தவறாக பேசப்படுகின்ற சூழலையும் நம்முடைய திருச்சபைகளிலே நாம் காணப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட சூழலில் பெண்கள் நினைக்க வேண்டியது என்னவென்றால், ஒருவருக்கொருவர் ஒப்புரவாகி தம்முடைய திருப்பணியை சிறப்பாக நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் அழைக்கின்றார். இங்கேயும் பவுல் இந்த இவர்களுக்காக எழுதும்போது அவர் எயோதியாவை கேட்டுக்கொள்கிறேன், சிந்திக்கேவை கெஞ்சி கேட்கிறேன் என்ற சொற்களை அவர் பயன்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் பெண்களுடைய திருப்பணிகள் திருச்சபைகளிலே மதிக்கப்பட வேண்டும். அவர்கள் நற்செய்திக்காக போராடுகிறது நினைக்கப்பட வேண்டும். இந்த சூழலிலே அந்த ஒற்றுமையோடு ஒப்புரவாகுதலோடு கூட இணைந்த ஒரு நல்ல திருப்பணி அங்கே நிகழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். திருநெல்வேலி என்று சொல்லக்கூடிய பகுதியிலே சாரா டக்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த பள்ளி மற்றும் கல்லூரி ஒன்று அங்கே உண்டு. இந்த கல்வி நிறுவனங்கள் 1895ஆம் ஆண்டு பெண்களின் கல்விக்காக நிறுவப்பட்ட ஒன்று என்று சொல்லி நாம் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. இது தென்னிந்திய திருச்சபை தென்னிந்திய பகுதியிலே பெண்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட முதல் கல்லூரி என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த கல்லூரிக்கு என்ன ஒரு பின்னணியும் உண்டு. சாரா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேய பெண்மணி, அவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால், தன்னுடைய சரீரத்திலே அவர்கள் ஊனமுற்றவர்கள். ஊனமுற்றிருந்த அந்த சூழலிலேயும் ஆண்டவருடைய நற்செய்தி பணியை நான் எப்படியாயினும் செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்பியவர்கள். ஆனால் தான் விரும்பியபடி ஒருவர் நாடு கடந்து இந்த இடத்திலே கடந்து வந்து அவருடைய திருப்பணிகளை செய்வதற்கு இயலாது. காரணம், அவருடைய சரீரத்திலே காணப்பட்ட அந்த உடல் பலவீனம். எனவே அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னால், தான் வாழ்ந்த அந்த இடத்திலே இந்த கல்வி திருப்பணிக்காக, திருநெல்வேலி பகுதியிலே நடைபெற்ற இந்த கல்வி திருப்பணிக்காக அவர்கள் அதிகமாக ஜபித்தார்கள். அதிகமான ஊக்கம் அவருடைய உள்ளத்திலே ஏற்பட்ட போது அதற்காக பணம் திரட்டினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். தனது சொத்து முழுவதையும் இந்த கல்வி திருப்பணிக்காக அவர்கள் கொடுத்தார்கள். இன்னும் தனக்கு தெரிந்தவர்களிடத்தில் அதற்கான தொகைகளை கேட்டு வாங்கி இந்த கல்வி திருப்பணி முன்னெடுப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் அவர்கள் செய்தார்கள். ஒருவேளையிலே தன்னுடைய சரீரத்தில் பலவீனம் காணப்பட்டிருந்தாலும் சுயநலமின்றி இந்த கல்வி பணி சிறப்பதற்காக தன்னால் இயன்ற அந்த உழைப்பை அவர்கள் உழைத்தார்கள். அவருடைய மாபெரும் அந்த உழைப்பின் அந்த உதவியினால் திருநெல்வேலி பகுதியில் அவர்களின் நினைவாக சாராள் டக்கர் பெண்கள் மேல்நிலை பள்ளி ஒன்றும், அதே போல சாராள் டக்கர் கல்லூரி என்று சொல்லியும் அங்கே கல்வி நிறுவனங்கள் நிறுவப்பட்டிருக்கின்றன. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, பெண்களின் திருப்பணிகள், அவர்கள் நற்செய்திக்காக போராடிய அந்த காரியங்கள் ஒவ்வொன்றும் நினைவு கூறப்பட வேண்டும். இங்கும் இந்த நற்செய்திக்காக கல்வி நற்செய்தி பணி அந்த இடத்திலே சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக சாராள் டக்கர் அவர்களுடைய அந்த உழைப்பு மதிக்கப்பட்டு நினைவு கூறப்பட்டு திருநெல்வேலி பகுதியிலே தொடங்கப்பட்ட அந்த பள்ளிக்கும் கல்லூரிக்கும் அவருடைய பெயரை சூட்டி அவரை இன்றும் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்விலே பெண்களாகிய நாமும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் சுவிசேஷத்திற்காக நாம் போராடுகிறவர்களாக, நற்செய்திக்காக நாம் போராடுகிறவர்களாக, நாம் அதிலே நம்முடைய வாழ்வின் வழியாக இந்த நற்செய்தியை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போல நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய, இதற்கு முன்பதாக வாழ்ந்த நற்செய்திக்காக போராடிய இந்த பெண்களின் அந்த திருப்பணியும் மறுபடியுமாக நினைவு கூறப்பட வேண்டும். இந்த பெண்கள் தின நாளிலே அதை நினைவு கூறுவோம். மூன்றாவதாக, இயேசு பெண்களையும் சீடர்கள் என்ற நிலைக்கு உயர்த்தியதை நினைத்து நாம் கொண்டாட அழைக்கப்படுகின்றோம். இயேசு பெண்களையும் சீடர்கள் என்ற நிலைக்கு உயர்த்திய அந்த நிலையை எண்ணி நாம் கொண்டாட வேண்டும். லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 8வது அதிகாரம் 1 முதல் 3 வரையுள்ள வசனங்களிலே நாம் பார்க்கும்போது, இயேசுநாதர் தம் திருப்பணி காலத்தில் பெண்களையும் தம் திருப்பணிகளில் பயன்படுத்தினார் என்பதற்கு இந்த பகுதி அது சான்றாக அமைகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த பகுதிகளிலே சில பெண்கள் பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது சொன்னால், மகதலா மரியாள், யோவன்னா, சூசன்னா என சில பெண்கள் அதிலே அடையாளம் காட்டப்படுகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. இப்பெண்கள் யார் என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், இயேசுநாதரால் பொல்லாத ஆவியிலிருந்து விடுதலை பெற்றவர்கள், இயேசுநாதருடைய வல்லமையினால் இந்த பொல்லாத ஆவியினின்று விடுதலை பெற்றவர்கள், பொல்லாத நோயினின்று குணமானவர்கள். அவர்கள் இயேசுவின் மற்ற சீஷர்களைப் போல அவர்களோடு கூட இருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வசனம், அந்த செயல் இந்த பகுதியிலே நினைவூட்டப்படுகிறது. சீடர்கள் என்பவர்கள் யார் என்று சொன்னால், அவர்கள் ஆண்டவரோடு அவருடைய அருகில் வசிப்பவர்கள், அவருடைய அடிமை பணி செய்பவர்கள் என நாம் பொருள் கொள்ளலாம். இங்கு இயேசுவோடு இருந்த இந்த பெண்கள் ஆண்டவரின் திருப்பணிக்காக தங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த விடுதலை எண்ணி காலமெல்லாம் சேவை செய்யும்படி தங்கள் நேரத்தை கொடுத்தார்கள் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கலாம். அதே போல மகதலா மரியாள் அவர்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அவர்கள் ஆண்டவரின் ஆற்றலால் 7 விதமான தீ ஆவிகள் நீங்க பெற்று ஆண்டவரின் பணியை செய்தவர்கள், ஆண்டவருடைய வல்லமையை உணர்ந்தவர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பெண்மணிதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பின் முதன் முதலாக தரிசித்த பெண்மணி என்பதாக நாம் திருமறையிலே பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, ஆண்டவரிடத்திலிருந்து அந்த கட்டளையை பெற்றுக்கொண்டு உலகெங்கும் அவருடைய உயிர்த்தெழுந்த நற்செய்தியை பரப்பிய முதல் பெண்மணி இவர்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் தொடர்ந்து பார்க்கும்போது சிலர் தங்கள் உடைமைகளால் ஆண்டவரின் பணி சிறைக்க உழைத்தவர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். குறிப்பாக யோவன்னா என்பவர்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இவர் ஏரோதுவின் மாளிகையின் மேற்பார்வையாளராக இருந்த கூசா என்பவரின் மனைவி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏரோது அரண்மனையில் எல்லா பணம் சார்ந்த காரியங்களுக்கும் இந்த கூசா தான் பொறுப்பாளராக இருந்தார். நல்ல ஊதியம் அவர் பெற்றிருக்கக்கூடும். எனவே இந்த யோவன்னா என்கிறவர்கள் தனக்கு இருந்த இந்த செல்வத்தினால், இன்னும் மற்றொரு பெண்மணி சூசன்னா என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களும் தங்களுக்கு கிடைத்த அந்த செல்வத்தினால் ஆண்டவருடைய திருப்பணிகளுக்கு ஏற்படும் இந்த பயண செலவுகள் மற்றும் உணவு செலவுகள் இவற்றுக்கு மிகவும் ஆதரவாக இருந்தார்கள். தங்களுடைய உடைமைகளால் ஆண்டவருடைய நற்செய்தி பணியை ஆற்றினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். லூக்கா 10வது அதிகாரம் 38 முதல் 42 வரை உள்ள இந்த வசனங்களை நாம் பார்க்கும்போது, மார்த்தா என்று சொல்லக்கூடிய பெண்மணி மற்றும் அவருடைய சகோதரி மரியா என்று சொல்லக்கூடிய பெண்மணி இயேசுவை தங்களுடைய இல்லத்திலே ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லக்கூடிய அருமையான செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. இந்த பெண்மணிகள் தன்னுடைய இல்லத்திற்கு ஆண்டவர் களைப்போடு வரும்போது அவருடைய பசியை ஆற்றுகிறவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சிறிய சிறிய பணிகள் என்றாலும் ஆண்டவருடைய திருப்பணி சிறப்பதற்காக அவர்கள் கொடுத்த இந்த முயற்சிகள், அவர்களுடைய பங்களிப்புகள் மிக முக்கியமானது. ஆண்டவரும் அவர்களை என்ன செய்கிறார் என்று சொன்னால், சீடர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு உயர்த்தி அவர்களை பார்க்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பானவர்களே, இயேசுவோடு கூட இருந்த மற்ற சீடர்கள் அவர்களுடைய ஒப்படைப்பு எவ்விதம் இருந்தது என்பதை நாம் ஒருவேளை ஆண்டவருடைய சிலுவை காட்சி, சிலுவையில் ஆண்டவர் அறையப்படும் போது அந்த நிகழ்விலே அது வெளிப்படுகிறது. ஆனால் இந்த பெண் சீடர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஆண்டவரோடு நின்று அவருடைய துன்பத்தை அவர் நேரடியாக பார்த்து தன்னுடைய சரீரத்திலே அந்த துன்பத்தை அனுபவித்து பின்னும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் நேரடியாக பார்த்த பெண்களாக இருந்து மற்றவர்களுக்கு இந்த நற்செய்தியை கூவி கூறி அறிவித்தவர்களாக விளங்கினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். ஆம், இயேசு அவர்களை அவர்களுடைய பணிகளை மதித்து அவர்களையும் மற்ற சீடர்களைப் போல தம்முடைய பணியிலே அவர்களை இணைத்துக் கொண்டார், தம்முடைய இறை பணியிலே அவர்களை இணைத்துக் கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. அன்பானவர்களே, பெண்கள் ஞாயிறாகிய இந்த சிறப்பு தினமாகிய இந்த நாளிலே இன்றும் நம்முடைய சபைகளில், நாம் பணி செய்யும் இடங்களில், நாம் வாழும் பகுதிகளில் ஞானத்தோடு தியாகத்தோடு பணி செய்த நம்முடைய பெண்களை, முன்னோர்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த சிறப்பு தினமாகிய இந்த நாளிலே பெண்களின் திருப்பணிகளை நினைவு கூர்ந்து கொண்டாடுவோம் என்று சொல்லக்கூடிய இந்த அர்ப்பணிப்போடு நாம் கடந்து செல்வோம். நம்முடைய பிராந்தியங்களில் நாம் வாழ்கின்ற பகுதியில் இருக்கின்ற அப்படிப்பட்ட மறைக்கப்பட்ட பெண்களுடைய வரலாற்றை நாம் மீண்டும் கொண்டு வந்து அவர்களுடைய வாழ்வுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அதன் நிமித்தமாக ஆண்டவருடைய திருப்பெயரை மாட்சிமைப்படுத்துவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென். இறைவேண்டல் செய்வோம். அன்பின் இறைவா, மகிழ்ச்சியான இந்த வேளைக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். பெண்கள் ஞாயிறாக அனுசரிக்கின்ற இந்த சிறப்பு நாளிலே எங்களுடைய முன்னோர்கள் பெண்களாக செய்த ஒவ்வொரு பணிகளையும், ஆண்டவருடைய திருப்பணிக்காக அவர்கள் செய்த ஒவ்வொரு தியாகங்களையும் எண்ணி பார்க்கவும், இதற்கு அப்பாற்பட்டு ஆண்டவருடைய கிருபைகளையும் இரக்கங்களையும் பெண்களை நேசித்து தம்முடைய திருப்பணிகளை சேர்த்து கொண்ட உம்முடைய நல்ல அருளையும் எண்ணி உமக்கு போற்றுதல் ஏறெடுக்கவும், இதன் வழியாக பெண்களின் திருப்பணியை நினைவு கூர்ந்து கொண்டாடுதலின் வழியாக ஆண்டவருடைய திருப்பெயரை இன்னும் மாட்சிமைப்படுத்துவதற்கும் உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு அருள் கூர்ந்தருளும். இயேசுவின் நாமத்தினாலே மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.